வணக்கம் வழக்கறிஞர் ஐயா.
வணக்கம் அண்ணா.
ஏன்னா இந்த சுற்று ஒரு நீதிமன்றம் மாதிரியே மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு வழக்கறிஞரே இந்த பக்கம் ஆதரவாகவும் பேசுறாங்க, அந்த பக்கம் ஆதரவாகவும் பேசுறாங்க. ஆனா எல்லா சுற்றுலையும் நியாயமா பேசுற ஹாரிஸ் ராஜா இந்த சுற்றுல எப்படி பேச போறாரு அப்படிங்கிறத நேயர்கள் பார்க்க ஆவலா இருக்கிறாங்க. என்ன தலைப்பு?
பிளே ஸ்கூல், அதாவது பாலர் பள்ளி கலாச்சாரம் நல்லதா கெட்டதா?
இவன் வயசுக்கு இவன் பேச வேண்டிய ஒண்ணுதான் இந்த பாலர் பள்ளிக்கூடங்கள், பிளே ஸ்கூல் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத ஹாரிஸ் ராஜா பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி, அவங்க அம்மாவும் அப்பாவுமே ஒரு பாலர் பள்ளியை நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிற செய்தியையும் பதிவு பண்ணி, அப்ப நீ யாருக்கு ஆதரவா பேசுவ அப்படின்னு நேயர்கள் ஒன்று தீர்மானிச்சிருப்பாங்க. ஆனால் ஹாரிஸ் ராஜா நியாயமான தம்பி, நல்ல ஒரு வாதமாக இரண்டு தரப்புக்கும் வழங்குவாருங்கிற நம்பிக்கை நடுவர்களுக்கும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு. சிறப்பாக பேசு, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். பிளே ஸ்கூல், அதாவது பாலர் பள்ளி கலாச்சாரம் நல்லதா கெட்டதா என்பதுதான் என்னுடைய தலைப்பு. பாலர் பள்ளி என்பது இரண்டு முதல் ஐந்து வயது வரையிலான குழந்தைகளை சேர்க்க சமூகத்தில் அதிகரித்து வரும் ஒரு அமைப்பாகும். இது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான அடிப்படை கல்வியை வழங்குகிறது. அதிலும் விளையாட்டு அடிப்படையிலான கற்றலை கொண்டது. சரி, இப்ப பாலர் பள்ளி கலாச்சாரம் நல்லதா கெட்டதா என்ற தலைப்பிற்குள் வருவோம். முதலில் நல்லதிலிருந்தே தொடங்குவோமே. இல்லத்தரசி அம்மாக்கள் இருக்கும் கூட்டு குடும்பங்களும் ஏராளமான குழந்தைகளும் நிறைந்த வீடு இன்று இல்லை. பல பெற்றோர்கள் தனி குடும்பங்களில் வாழ்கிறார்கள். பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் குழந்தையை யார் பராமரிப்பது என்று கேள்வி எழும்போது அதற்கு சிலர் பணிப்பெண் என்பீர்கள். பணிப்பெண்கள் குழந்தையை வாஷிங் மிஷினில் போட்டு சுத்திய காட்சி எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அனுபவமற்ற ஆயாவிடம் விடுவதை விட அறிவை கற்றுக் கொடுக்கும் பாலர் பள்ளியில் சேர்ப்பது நல்லதுதானே. வீட்டில் அம்மா அப்பாவுடன் விளையாடுவது சமூக தொடர்பல்ல. தங்கள் வயதுடைய குழந்தைகளிடம் சமூக தொடர்பு கொள்ள பாலர் பள்ளி சிறந்த வாய்ப்பாகும். இது வெறும் ஆரோக்கியமானது மட்டுமல்ல, மன வளர்ச்சிக்கும் அவசியமானது. பல குழந்தைகள் பாலர் பள்ளிக்கு சென்று தன் சகாக்களை கவனித்த பின்னரே முக்கிய திறன்களை கற்றுக்கொள்கிறார்கள். அதிலும் ஐன்ஸ்டீன் சிண்ட்ரோம் என்று சொல்லப்படுகிற பேச்சு மற்றும் மொழி வளர்ச்சியில் பின்தங்கிய குழந்தைகள் கூட பாலர் பள்ளிக்கு சென்றவுடன் தன் சகாக்களுடன் சேர்ந்து பேச்சு திறனை பெற்று வருகிறார்கள். சரி, வீட்டில் இருந்தால் என்ன செய்வோம்? தூங்குவது, மொபைல் பார்ப்பது, டிவி பார்ப்பது என்ற குழந்தை பருவத்தை சீரழிப்பதை விட பாலர் பள்ளிக்கு அனுப்பலாமே.
பசுமரத்தாணி போல் பதியும் குழந்தை பருவத்தை ஆக்கத்திற்கு பயன்படுத்துவதற்கு பாலர் பள்ளி நல்லதொரு வழிதானே. பாலர் பள்ளி குழந்தைகளுக்கு எந்த ஒரு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துவதில்லை. அங்கே அவர்கள் காக்னிட்டல் குரோத் டெவலப்மெண்ட், அதாவது புரிதல், சிந்தனை திறன், படைப்பாற்றலை கற்றுக்கொள்கிறார்கள். வீட்டில் எல்லோராலும் கற்றலுக்கான சூழலை கொடுக்க முடியாது. அவர்களுக்கு எக்ஸ்போஷர் தேவைப்படுகிறது. அது மட்டுமல்ல, தங்கள் உணவை தானே உண்பது, தங்கள் வேலையை தானே செய்வது, தினமும் ஒரே நேரத்தில் அதிலும் சரியான நேரத்தில் எழுவது, பல் துவக்குவது, குளிப்பது போன்ற தினசரி நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்கிறார்கள். எனவே பாலர் பள்ளி குழந்தைகளை சீர்படுத்துவதற்கே என்று புரிதல் வேண்டும். சரி, இப்ப பாலர் பள்ளி கெட்டதா என்ற கேள்விக்கு வருவோம். பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்வதால் பாலர் பள்ளியில் விடுகிறீர்கள். ஆனால் குழந்தைகள் மனதளவில் தயாராகும் வரை வீட்டில் விளையாடவும் வீட்டில் கற்றுக்கொள்ளவும் சுதந்திரமாக விட வேண்டும். அவர்களுக்கு முன்னால் கடினமான வாழ்க்கை இருக்கிறது. அப்ப ஏன் இந்த இளம் வயதிலேயே இந்த அமைப்பிற்குள் தள்ள வேண்டும்? தயவு செய்து உங்கள் குழந்தைகளை விட உங்கள் வாழ்க்கை தரத்திற்கு முன்னுரிமை கொடுக்காதீர்கள். அது எப்படிங்க? அம்மா அப்பாவுடன் இருப்பது சமூக தொடர்பு கிடைக்காது. பாலர் பள்ளியில் தன் சகாக்களை பார்த்த பின்னரே முக்கிய திறன்களை பெறுகிறார்கள் என்கிறீர்கள். உலகிலேயே முட்டாளாக பிறந்த, மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்த தாமஸ் ஆல்வா எடிசனை உலகிலேயே அறிவாளியாக மாற்றியது அவருடைய படிக்காத ஏழை தாய் தானே. அதுதான் தாயின் சக்தி. எனவே அடிப்படை அறிவை தருவதற்கு தாயை விட ஒரு சிறந்த ஆசான் தேவையா? உங்க ஜெனரேஷனில் தெருவில் சுதந்திரமாக விளையாடி சுற்றி திரிந்து குழந்தை பருவத்தை கழித்தீர்கள். ஆனா நாங்க மட்டும் சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும்னா எப்படி? அடுத்தது, பாலர் பள்ளி சிந்தனை திறனை புரிதலை கொடுக்கிறது என்கிறீர்கள். ஆனால் மருத்துவ ரீதியாக எப்போ ஒரு குழந்தையின் வளர்ச்சி சரியாக இருக்கும் என்றால் ஐந்து அல்லது ஐந்து வயதிற்கு மேல்தான். ஐந்து வயதிற்கு முன்னால் பென்சிலை பிடிப்பதற்கோ புரிதலோ இருக்காது. ஒன்னு பிளஸ் ஒன்னு ரெண்டு என்று மனப்பாடம் செய்வார்களே தவிர புரிதல் இருக்காது. பாலர் பள்ளியில் சேர்ப்பதற்கு அடுத்து நீங்கள் சொல்லும் காரணம், தினசரி நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்கிறார்கள், தங்கள் வேலையை தானே செய்கிறார்கள் என்று. அவர்கள் என்ன மிஷினா இல்ல ரோபோட்டா? இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு குளிக்கணும், டைம் டேபிள் போட்டு வளர்வதற்கு. காலம் இது, காலம் இது, கண்ணுறங்கு மகளே, காலம் இதை தவற தூக்கமில்லை மகளே. எனவே குழந்தை பருவத்தை நிம்மதியாக மகிழ்ச்சியாக குழந்தையாகவே கடப்பதற்கு உதவி செய்யுங்கள். அப்துல் கலாம் என்ன பாலர் பள்ளியில் படித்தார், இன்றவர் விஞ்ஞானியாக இல்லை. ஒரு குழந்தையை நல்லா வளர்த்திருக்கீங்க என்ற வார்த்தை தான் ஒரு அம்மாவிற்கு கிடைக்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது. எனக்கு தெரிந்ததை நான் சொல்லிவிட்டேன். இனிமேல் பாலர் பள்ளியில் சேர்ப்பதா வேண்டாமா என்பது உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.
அவர் என்ன தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரோ அதை மிகச்சிறப்பாக பேசியிருக்கிற அன்பு தம்பிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு.
நன்றி அண்ணா.
ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. நீங்கள் சிறப்பாக பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவதற்காக இரண்டு நீதிபதிகளை நாங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். இன்னும் சிறப்பாக பேசியிருக்கிறீங்களா இல்லையாங்கிறதான் இப்போ கேள்வி. அதுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத கேட்கலாமா? முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அன்புக்கினிய பார்வையாளர்களே, முதல்ல ராகவேந்திரன் கருத்துலேருந்து நான் வேறுபடுறேன். சிறப்பாக நீங்கள் பேசியிருக்கீங்கன்னு சொல்கிறதுக்காக ரெண்டு பேரை கூட்டி வந்திருக்கோம்னா எங்களை ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி கூட்டி வந்த நீதிபதி மாதிரி பேசுகிறீங்க. நாங்கள் யாருக்கும் விலை போக மாட்டோம். அடுத்து இந்த வடிவேலுடைய படம் எல்லாரும் பார்ப்பாங்க, நானும் பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆலமரத்தில் பஞ்சாயத்து இருக்கும், நேராக புல்லட்லேருந்து வருவாப்புல, எல்லாத்தையும் சட்டையெல்லாம் கழட்டிடுவாப்புல, அடியை வாங்கி எல்லாம் முடிச்சுட்டு அவர் சொன்னோன்னே என்ன திரும்ப திரும்ப சொல்கிற நீ, திரும்ப திரும்ப சொல்கிற நீ அப்படின்னோடனே எல்லாருமே திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ இந்த ஆள் பேச்சை கேட்டால் எல்லா பேரும் பாலர் பள்ளியில் சேரும்பான். அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஏன்டா சேர்க்கிற, திரும்ப திரும்ப சொல்கிற நீ, திரும்ப திரும்ப சொல்கிற நீ, திரும்ப திரும்ப சொல்கிற நீ. அதை இதுதான் ஃபார் அண்ட் எகெயின்ஸ்டோடைய ஃபார்மட்டு. நீங்கள் இதை சும்மா ஏதோ உக்காந்து கருத்து போடுறோன்னு நினைக்காதீங்க. பல மணி நேரம் உட்காந்து உள்வாங்குவோம். அந்த ஃபாரில் பேசின போது பத்து விஷயம் சொல்கிறான். மிஷினில் போட்டு தோக்கிற ஆயாமா வீட்டில் எதுக்கு இருக்கணும், பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விடுன்னு பேசுகிறாப்புல. ஆமாம் அப்படின்னா அங்கே நாங்கள் என்ன மிஷினா நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு? எப்படி நீங்கள் அதை அதை கூர்ந்து கவனிக்கணும். அங்கே போனால் பல்லு விளக்க முடியும், குளிக்க முடியும், தூங்க முடியும், எல்லாம் கற்றுக் கொடுப்பாங்கன்னா ஆ பிரமாதம்னு குடிச்சா ஏண்டா தூங்க வேண்டிய நேரத்தில் ஏண்டா பல்லு விளக்க சொல்லி தரீங்க? எப் இதை விட ஒரு சிறந்த பேச்சு இருக்க முடியாது. ஒரே ஒரு வேண்டுகோளை நேயர்களுக்கு வைக்கிறேன். இது வந்து போட்டி, பரிசு, பாராட்டு, இது இதெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணுறதை விட நேயர்கள்ட்ட ஒரு பணிந்த வேண்டுகோள், இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு. ஏன்னா இது நிறைய பெரியவங்களாக பார்க்குறீங்க. இந்த குழந்தைங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? நானாக இருந்தால் பூசணிக்காவோ ஒரு சூடத்தையோ சுற்றி போடுங்கன்னு சொல்லுவேன். வீட்டில் பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள் இந்த பிள்ளைங்க நூறு வருஷம் ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துங்க, நிறைந்த வாழ்த்துங்க. நல்ல வேளை கருப்பு பேண்ட்டு ரோஸ் கலர் சட்டையோடு வந்துட்டேன். வெள்ளை சட்டை போட்டு வந்திருந்தா இப்பயே கேஸ் கட்டும் ஃபீஸ் கட்டோடு உனக்கு வந்திருப்பாங்க.
அருமையான, இதை விட ஒரு தரமான பேச்சு இருக்க முடியாது. மீண்டும் சொல்கிறேன், இந்த சுற்றை தயார் செய்த இயக்குனருக்கு ஒரு கைத்தட்டு பாராட்டு.
நன்றி
அண்ணனுக்கு நன்றி. சிறப்பாக பேசுகிற ஹாரிஸ் ராஜா இன்னும் கூடுதல் சிறப்பாக பேசியிருக்கிறார். இந்த சுற்றுல சட்ட கலர் மட்டும் மாறி இருந்தா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு வாழ்த்தி இருக்கிறாரு. அடுத்ததாக எங்கள் அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள், ஹாரிஸ் ராஜாவினுடைய இந்த வாதம் எப்படி இருந்தது?
ஒரு வழக்கறிஞராக மன்றத்துக்குள் நுழைந்த ஹாரிஸ் ராஜா தன்னுடைய வாதங்களை எடுத்து வைத்து முடித்ததன் பின்னால் ஒரு மருத்துவராக மாறிவிட்டார். ஏனென்றால் பாலர் பள்ளி அவசியமா அவசியமே அப்படின்னு முதல் மூன்று நிமிடம் பேசி நேயர்கள் எல்லாரையும் மனசளவில் தயார்படுத்தி, ஆமா சரி அவசியம் இல்லை என்று முதல்ல பேசினேன் இல்லையா, அதற்கு பிறகு அவசியம் என்று எதிர்த்தரப்பை எடுத்து நீ பேசின. இதனால நேயர்களுக்கு வந்து ஒரு மயக்கமே வந்து விட்டது, இவன் எந்த தரப்பில் நின்று பேசுகிறான் என்பது. அந்த மாதிரி உன்னுடைய பேச்சில் இரு பக்கங்களிலுமே ரொம்ப தேர்ந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே இருந்தது. அதனால வழக்கறிஞராக வந்து நேயர்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து மருத்துவராக மாறி இரண்டு தரப்பு வாதங்களையும் முன்வைத்த பிறகு, இல்லை இல்லை இதனுடைய பேச்சு திறமை, நீங்க மயங்க வேண்டாம் என்று மயக்கம் போட்டு விழுந்த நேயர்களை தெளிவித்து எழுப்பியும் விட்டார். அதுவும் ஒரு மருத்துவரோட வேலை. அதனால இந்த இரண்டு ஹாரிஸ் ராஜாக்களையும் ரொம்ப ரசித்து கேட்டேன். வாதம் பிரதிவாதம் புரிந்த இரண்டு ஹாரிஸ் ராஜாக்களையும் ரொம்ப ரசித்தேன். என்ன நீ திருத்திக் கொள்ள வேண்டியது என்றால், ஒரு சில இடங்கள்ல நீ பேசும்போது அந்த வேகத்தில் ஒரு சில வார்த்தைகள் தெளிவாக கேட்காம போயிடுது. அது மட்டும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக நீ சொல்ல பழகின என்றால் இன்னும் நீ வந்து ஓங்கி உயர்ந்து பெரும் சிகரத்தை அடைவாய். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி.
அந்த பார்வையாளர்களுக்காக ஒரு செய்தியை விட்டுட்டேன். நீங்கள் தொடக்கத்தில் இவரை அறிமுகப்படுத்தும் போது இவங்க தாய் தந்தை பாலர் பள்ளி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் பார்வையாளர்கள் பார்த்துங்க. ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகின்றவர்கள் அது சார்ந்த ஒரு தலைப்பில் சரி தவறை இந்த பிள்ளையை இந்த போட்டிக்கு அனுப்புவதற்கே ஒரு நெஞ்சுரம் வேண்டும். அதில் இன்னொன்று, அந்த அவங்க ஊர் எந்த ஊர்?
காரைக்குடி ஐயா.
காரைக்குடியில். அந்த ஸ்கூல் எங்கே வச்சுருக்காங்க பாலர் பள்ளி?
திருவாடானை.
திருவாடனையில் வச்சுருக்காங்க. ஒரு தகவலுக்காக சொல்கிறேன், அந்த பாலர் பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைங்க டாக்டரா, இன்ஜினியரா, வக்கீலா, வாத்தியார் ஆகுவாங்களான்னு தெரியாது, மனுஷன் ஆயிடுவாங்கங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. நிச்சயம் சொல்கின்றேன், ஒரு முன்னுதாரண பாலர் பள்ளியை தமிழகத்தினுடைய திருவாடனை தந்தமைக்கும் சங்கரா வாழ்த்துகிறது.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே உற்சாகமா வாழ்த்தி இருக்கிறாங்க. வழக்கறிஞர் ஆயிட்ட, மருத்துவர் ஆயிட்ட, தலை சிறந்த பேச்சாளர் ஆயிட்ட. இன்னும் இந்த மன்றம் ஹாரிஸ் ராஜாவுக்கு நிறைய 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 அங்கீகாரங்களை வழங்க காத்திருக்கு. அதுக்கு தகுந்தது போல நீயும் அடுத்தடுத்த சுற்றுகள் எங்களுக்கு சிறப்பான உரையை வழங்க வேண்டும் என்று கேட்டு வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். நன்றி.
நன்றி அண்ணா.